எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம குவிக் அண்ட் ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ரவா பணியாரம் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிண்டர் கார்டன் குழந்தைங்களுக்கு கட்டாயம் யூஸ் ஆகுங்க. அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சம்பா ரவை. அதை வந்து மிக்சியில் ஈரமில்லாத மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறலாம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நர நரன்னு இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். ஒரு கப்பு மிக்சியில் அரைச்ச சம்பா ரவை, அது கூட கடையில் வாங்கின ஒரு கப்பு அரிசி மாவு, வீட்டில் அரைச்சது இருந்தால் நீங்கள் அதையே பயன்படுத்திக்கிறலாம். கழுவிட்டு பொடியாக நறுக்குன ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், நான் வந்து கேரட் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இது பண்ணும்போது ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு காய் இதோடு சேர்க்கும் போது சத்துக்கள் அதிகமாக இருக்கும். நம்ம கேரட்டுக்கு பதிலாக பன்னீர் துருவி சேர்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மஷ்ரூம் ரெண்டை வந்து கழுவிட்டு அதையும் துருவி சேர்க்கலாம். காய்கறிகள் நம்மளோட விருப்பம்தான். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி, அது கூட அரை குடை மிளகாய், பச்சை கலர் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற கலர் அல்லது பிரியமான கலர் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை மணி கொஞ்சமாக, தேவையான அளவு உப்பு. இதில் வந்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். என்கிட்ட காலி ஆகிடுச்சு, அதனால் நான் சேர்க்கலை. கெட்டியாக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு புளிக்காத தயிர், இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளரில் அதாவது தண்ணி ஊற்றி தோசை மாதிரி இருக்கக்கூடாது, பணியார அளவுக்கு இருக்கிற மாதிரி நல்லா கரைச்சி ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து சாப்பிடும்போது க்ரன்ச்சினஸாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பையும் போட்டு நல்லா இதை வந்து பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்து கருவேப்பிலை பொடி அல்லது கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அதோடு போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி புஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்கள், நல்லா ஊறி. இப்போ வறுத்து வச்சுருந்தா அந்த கடலைப்பருப்பு இதோட போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து தேங்காய் இருந்துச்சு, பிரியமாக இருக்கும் சாப்பிடுவாங்க அப்படின்னா இதில் தேங்காய் வந்து கொஞ்சமாக துருவி போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம அடிஷ்னலாக ஆட் பண்ணுறதான் 1-2 டேஸ்ட்டு வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதுக்கு வந்து ஒரு சட்னி அரைக்கிறதுக்கு வெங்காய சட்னிக்கு வெங்காயம் 2 மிளகாய் வத்தல் போட்டு அந்த அதே வடைச்சட்டில் வறுத்து எடுத்துகிட்டு இருக்கேன், வதக்கிக்கிட்டு இருக்கேன். அதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து கார சட்னி, வெங்காய சட்னி இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பணியார குழி ஊரில் இருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த பணியார குழியில் வந்து எண்ணெய் ஊற்றி டீஸ்பூனில் அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. குழிக்கரண்டியில் எடுக்க விட மாதிரி டீஸ்பூனில் போடும்போது வெளியில் வராமல் இருக்கும். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் கொஞ்சம் ஒரு நம்ம கையில் கொஞ்சமாக வந்து பொரியடலை ஒரு சொல புளி போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இங்கே இப்போ சைடில் அங்கே வதங்கும் போது இந்த சைடில் பணியாரமும் வெந்துருச்சு. நைஃப் அல்லது நம்ம பணியார அந்த எடுக்கிற அந்த குச்சி வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வெந்த பிறகு நல்லா 2 பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க.
குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வந்து நெய் சேர்த்தும் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் மட்டும் பயன்படுத்திக்கிட்டேன். இப்படி குத்தி பார்க்கும்போது அந்த ஸ்டிக்கில் வந்து ஒட்டக்கூடாது, அப்படின்னா வெந்திருக்குன்னு அர்த்தம் பணியாரம். அவ்வளோதான். இதை எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதே போல் இன்னும் 2 பணியாரத்தையும் சேர்த்து சுட்டு எடுத்துடலாம். அந்த சட்னி ஆறின பிறகும் அதையும் அரைச்சி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து எடுத்தா அடடா ஒரு அருமையான பணியாரம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சொல்ல வார்த்தைகள் இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா கொடமிளகா வாசம், இந்த சட்னி உளுந்தம்பருப்பு வாசம் அப்படி இருந்துச்சு. கட்டாயம் மிஸ் பண்ணாமல் செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. பாய்.